வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். நடிகர் Rajinikanth நேற்று velpari நூல் 1 லட்சம் பிரதிகள் விற்ற வெற்றி விழாவில் vikatan மேடையில் பேசியிருக்கார். Rajinikanth உடைய பேச்சுங்கிறது எப்பயும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். அதுவும் Rajinikanth நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, அவரை வந்து பொதுவாக பாரதிய ஜனதா ஆதரவாளர், பாஜக தான் அவரை இயக்குது, குருமூர்த்தி தான் அவரை இயக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனங்கள் உண்டு. அவர் மீது பார்வை உண்டு. அவர் பாஜக ஆதரவாகவும் பல நேரங்களில் செயல்பட்டிருக்கிறாரு. பாஜகவின் குரலாக அவர் பண்ணியிருக்கிறாரு. கட்சியை, ஆன்மீக அரசியல் இதெல்லாம் பேசுனது கடுமையான விமர்சனங்கள் வந்து அரசியலை விட்டே அவர் ஒதுங்கிட்டார். ஆனாலுமே Rajinikanth உக்கு வந்து ஒரு பொதுத்தன்மை, பொது பார்வை, அவரை எல்லாவற்றையும் கடந்து நேசிக்கக்கூடிய தன்மைங்கிறது தமிழ்நாட்டு மக்களிடம் ரொம்ப இயல்பாகவே இருக்கு. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, modi ராமர் கோவில் கட்டினப்ப போயிட்டாரு. அம்பானி வீட்டு கல்யாணமா உடனே ரஜினி போய் அங்கே நின்று அப்படி ஸ்டைல் கொடுக்குறாரு, அதுக்கு விசில் பறக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய மேடையில் ஏவா வேலு அவர்கள் புத்தகம் வெளியிடுறாரு, அதில் போய் நின்றுட்டு அவர் பேசுறாரு. இன்னொன்று திமுகவினுடைய கருத்தெல்லாம் அதில் பேசினாரு, துரைமுருகனுக்கு அட்வைஸ் பண்ணாருன்னு அது ஒரு விமர்சனமாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்டை இலை யார்கிட்ட இருக்கிறோ அவங்க தான் அதிமுக அப்படின்னு ஜானகி அம்மா அவர்களுடைய நூற்றாண்டு விழாவில் திரையில் தோன்றி எடப்பாடியோடைய நிகழ்ச்சியில அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இது போக ஜெகன்மோகன் ரெட்டி பதவி ஏற்பா, சந்திரபாபு நாயுடு பதவி ஏற்பா, ஜப்பான்ல ஃபங்க்ஷனா, எதுனாலும் Rajinikanth தான். அரசியல் யாரா இருந்தாலும் இந்தியாவினுடைய முக்கியமான நபர்கள் வீட்டில் எந்த விழா நடந்தாலும் Rajinikanth ஐ கூப்பிட்டு தான் பேச வைக்கிறாங்க. அப்படி ஒரு சூழல் இருக்கு. இதுல திராவிடம், ஆரியம், வலது, இடதுன்னு வித்தியாசம் இல்லை. திராவிட இயக்க மேடைகளிலும் ஏறுகிறார், வலதுசாரிகள் மேடையிலும் ஏறுகிறார், அதிமுக மேடையிலும் ஏறியிருக்காரு, திமுக மேடையிலும் ஏறியிருக்காரு, பாமகவை விமர்சனம் பண்ணியிருக்காரு, பாமகவுடைய நல்ல உறவு கொண்டாடுகிறார். மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய பேத்தி வந்து கடைசியில் என் படத்தை நீங்கள் இது பண்ணி வைங்க அப்படின்னு அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ Rajinikanth உக்கு வந்து இவர் இப்படியானவர், திராவிட எதிர்ப்பாளர், திமுக எதிர்ப்பாளர், அதிமுக எதிர்ப்பாளர், பாமக எதிர்ப்பாளர் அப்படிங்கிற எந்தவித ஒரே பார்வையில அவரை கண்டிப்பா யாருமே அடக்கி விட முடியாது. திமுகவுக்காக பிரச்சாரம் செஞ்சிருக்காரு. நான் ரெட்டலைக்கு தான் ஓட்டு போட்டேன்னு மறைமுகமாக காமிச்சு கலைஞரை பார்க்காம இருந்தார். ஜெயலலிதாக்கு எதிராக ஜெயலலிதாக்கு ஓட்டு போட்டால் தமிழ்நாட்டிலே மொட்டை அடிச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க ஒரு இரும்பு பெண்மணி, ட்ரிபிள் வி திருட்டு வீடியோ ஒழிச்சிருக்காங்க, வீரப்பனை ஒழிச்சிருக்கிறாங்க, வீராண தண்ணியை கொண்டு வந்தாங்க. இவங்க ஒரு இரும்பு பெண்மணி, தைரியலட்சுமி அப்படின்னு பட்டம் கொடுத்தாரு. எந்த ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் மொட்டை போட்டுக்க வேண்டியதான்னு சொன்னாரோ இவரே போய் ட்ரிபிள் வின்னு பாராட்டினாரு. ஜெயலலிதா அம்மையாரை தைரியலட்சுமி அப்படின்னு இவர் பாராட்டினாரு. இந்த இஷ்யூவில் பாமகவோட பிரச்சனை வரப்போ 7 தொகுதியும் பாமக எதிர்த்து பிரச்சாரம் செய்ய போறேன்னு சொன்னார். பாமகவோட பிரச்சனை, பாமக நிற்கிற 6 தொகுதியிலையும் பாமக தோக்கடிக்கணும்னாரு. அதுக்கு பிறகு பாமகவோட நல்ல உறவு வந்தது. அப்புறம் பாமக சொன்னேனுக்கா சந்திரமுகி படத்துல நான் சிகரெட்டை விட்டுட்டேன், பபுல்காமை தூக்கி போட்டு பிடிச்சேன், இப்படி நிறைய. ஆனால் Rajinikanth இனுடைய அரசியல் கருத்துக்கள், அவருடைய பார்வையை வந்து இவர்களுக்கு எதிரானவர்கள், இவர்களுக்கு ஆதரவானவர்கள் மட்டும் எடுக்க முடியாது.
ஆனா கேட்கலாம், ஆனா பாஜகவை எதிர்த்து அவர் எதுவுமே பேசலையே, பாஜக ஆதரவாளராக தான் வாழ்நாள் முழுதும் இருந்துகிட்டு இருக்காருன்னு நீங்க கேட்கலாம். லால் சலாம்ங்கிற படத்தின் மூலமாக ரொம்ப அப்பட்டமான பாரதிய ஜனதாவினுடைய முஸ்லீம் எதிர்ப்பு அரசியலை விமர்சனம் பண்ணியிருக்காரு. சிஏஏ சட்டம் குறித்த அமித்ஷா, modi அவர்களுடைய கருத்துக்கு எதிராக லால் சலாம் படத்தை அவருடைய சொந்த படமும் கூட, அவருடைய மகள் இயக்கின படம், வர்த்தக ரீதியாக வெற்றி பெறலைனாலும் அந்த படத்தில் முஸ்லீம் ஆதரவு, இந்து முஸ்லீம் சமூக நல்லிணக்கம், முஸ்லீம்கள் இந்த நாட்டை சேர்ந்தவங்க, அவங்க ஒருபோதும் இன்னொரு நாட்டுக்கு பாகிஸ்தானுக்கு போக மாட்டாங்க, கிரிக்கெட்ல ஏன்டா விஷத்தை கலக்குறீங்கன்னு RSS Hindutva கருத்துக்களுக்கு எதிரான படமா லால் சலாம் எடுத்தார். ஸோ அப்ப Rajinikanth என்பவர் யார்? பாஜக இயக்குது, அதே சமயம் பாஜகவை தான் விரும்பவில்லை அப்படிங்கிறத தன்னுடைய படத்தின் மூலமா காமிச்சிருக்காரு. திமுக ஆதரவாளராக இருந்திருக்காரு, திமுக மேடையில போய் திமுக ஆதரவா பேசியிருக்காரு, அதிமுக விமர்சனம் பண்ணியிருக்காரு, அதிமுகவுக்கு ஆதரவா ஜெயலலிதாவை புகழாரமும் சூட்டியிருக்காரு. ஸோ Rajinikanth ஐ பற்றி இதுல போறதுக்கு முன்னாடி Rajinikanth ஐ பற்றி இந்த அவுட்லைனை நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இப்போ இந்த vikatan மேடையில velpari இதுல அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு இடதுசாரி எழுத்தாளருடைய மேடையிலும் அவர் ஏறிவிட்டார். இதுவரையும் அவர் இடதுசாரி கம்யூனிஸ்ட் மாநாட்டிலும் மீட்டிங்ல அவங்களுடைய மேடையில் அவர் வெளிப்படையாக இதுவரை ஏறினது கிடையாது, ஏன் மறைமுகமாக கூட ஏறினது கிடையாது. இந்த நிலையில் ஒரு இடதுசாரி சிந்தனை கொண்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் அவர் ஏறிவிட்டாருங்கிற விஷயம் வந்தது. ஸோ இடது வலது எல்லா மேடையிலும் ஏறிட்டாருங்க Rajinikanth. ஏறி அவர் பேசின விஷயத்துல என்னென்ன டீகோடு இருக்கு? Rajinikanth பேசின விஷயத்துல வழக்கம் போல தன்னை தாழ்த்தி கொள்வது. எல்லா உயரமான இடங்களுக்கும் அவரை கூப்பிடுவாங்க, உயர்ந்த இடத்துக்கு அவரை கூப்பிடுவாங்க. போய் நான் என்ன அவ்வளோ பெரிய ஆளா, எங்க கமலஹாசன் இருக்காரு, அவ்வளோ பெரிய ஆளு, kalaignar இருக்கிறாங்க, ஜெயலலிதா மேடம் இருக்கிறாங்க, இவங்களாம் இருக்கிற இடத்துல நானா, எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கும். அமிதாப் பச்சன்லாம் நினைப்பார், கமலஹாசன் மாதிரி ஒரு நடிகர் இருக்கிற இடத்துல ரஜினி வந்துட்டார் எப்படி அப்படின்னு. இப்படி எல்லா இடத்துலையுமே, ஏன் ஐஸ்வர்யா ராயை கூட அவர் புகழும் போது ஐஸ்வர்யா ராய், ஓ Rajinikanth இந்த வயசுல உங்களுக்கு ஐஸ்வர்யா ராய் ஜோடி கேட்குதா அப்படின்னு ஒரு நண்பர் கிண்டல் அடிச்சாருன்னு சொல்வார். எல்லார விடவும் தன்னை தாழ்த்திக்கிட்டு பேசுவது ரஜினியுடைய பாணி. சந்திரமுகி படம் வெற்றி விழால சொல்றாரு, நான் வாசு சார்கிட்ட சொன்னேன், முதல்ல நீங்க வடிவேலுடைய கால் ஷீட்டை வாங்குங்க அப்படின்னு. இதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் ரஜினி வெளிப்படையாக சொன்னார், படம் 365 நாளுக்கு மேலே போயிடுச்சு, என்னால் ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொல்லைனாலும் வடிவேலால ஜெயிச்சிச்சுன்னு சொல்லாமையாவது இருக்கலாம். ஆனால் அவர் சொன்னார், வடிவேலால தான் அந்த படம் ஜெயிச்சிச்சு, வடிவேலோட கால் ஷீட்டை முதல்ல வாங்கிட்டு என்கிட்ட வாங்க அப்படின்னு பி வாசுட்ட நான் சொன்னேன்னு சொன்னார். ஜோதிகா அந்த வெற்றிக்கு காரணம் அப்படின்னார். ஸோ ரஜினிட்ட எப்பவுமே அந்த பண்பு உண்டு. எல்லா படங்கள்லையும் கமலஹாசனை தன் போட்டி நடிகராக பார்க்காம உயர்த்தி பேசுகின்ற பண்பு உண்டு. இந்த மேடையிலும் சிவகுமார் சாரை விட இலக்கிய அறிவு, புராண இதிகாச அறிவு, வரலாற்று அறிவு உடையவன் நான் கிடையாது, அப்படி ஒரு அறிவு உடையவர் சிவகுமார் தான், சிவகுமார் சாரை விடவா நான் அப்படின்னா. சரி, சிவகுமார் இல்லையா, கமலஹாசனை கூப்பிட்டுருக்கோங்க, என்னை எதுக்குப்பா கூப்பிட்டீங்க அப்படின்னு அவர் கேட்பதிலிருந்தே அந்த வழக்கமான தன்னை தாழ்த்தி கொள்கின்ற அந்த பண்புலிருந்தே அவர் ஆரம்பிக்கிறார்.
அப்புறம் பொலிட்டிக்கல் டீகோட சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். இங்கு வலதுசாரிகள் பாரதிய ஜனதாவினர் எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. அதுல Rajinikanth அவங்க பயன்படுத்த நினைச்சதும் எல்லாருக்கும் தெரியும். இப்பயும் கூட பாஜக வந்து ஒரு பாயிண்ட்லேயே Rajinikanth ஐ வச்சு மெயின்டைன் பண்றதுக்கு பாக்குறாங்கிற மாதிரி விமர்சனங்கள்லாம் வருது. இருந்தாலும் Rajinikanth இயக்கப்படுவது என்பது வேற, இயல்பா பேசுறதுங்கிறது வேற. அவர் இயக்கப்படும் போது எல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக ஆதரவு சார்பு மனநிலையிலிருந்து வரும். அவர் இயல்பா பேசும்போது இங்க இயல்பா அவர் பாஜக எதிர்ப்பு மனநிலையிலும் பாஜகவுக்கு அட்வைஸ் பண்ற மனநிலையிலும் சில விஷயங்களை சொல்லிடுவாரு. இப்ப கூட பாருங்களேன், அவர் ஒரு செய்தி சொல்றாரு, நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. 1962 அறிஞர் அண்ணா தோத்துட்டார், ஆனா kalaignar தோக்கலை அப்படிங்கிறார். இது ரொம்ப முக்கியமான அரசியல். ஏன்னா kalaignar எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பை தான் பாரதிய ஜனதா முதன்மையாக்குது. kalaignar பிம்பத்தை உடைக்கணும், kalaignar பெரியவரா, kalaignar ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்ற இடத்தில் Rajinikanth சொல்கிறார், அறிஞர் அண்ணாவே தோத்துருக்காரு, ஆனா 1962 தேர்தலில் kalaignar தோக்கல. அந்த தேர்தலில் அண்ணா தோத்துட்டாரு, திமுக தலைவரே தோத்துட்டாரு, திமுக நிறுவனரே தோத்துட்டாரு, ஆனா kalaignar அதுல ஜெயிச்சாரு. அப்படியான ஒரு வெற்றி முகம், ஒரு கரிஷ்மாட்டிக் லீடர்னா அது kalaignar தான். காரணம் பராசக்தி அப்படிங்கிறார். முதல்ல அவர் பராசக்தி தான் வருது. மந்திரிகுமாரி, மலைக்கள்ளன், மருதநாட்டு இளவரசிலாம் இருந்தா கூட பராசக்தி அப்படிங்கிறார். அப்ப பராசக்திங்கிறது கலைஞருடைய அடையாளம். RSS வலதுசாரிக்கு இன்னைக்கு வரையும் ஒரு எரிச்சலை தரக்கூடிய படம் பராசக்தி. அன்னைக்கே அம்பாள் இன்றைக்கடா பேசினால இருந்து பல்வேறு டெல்லி எதிர்ப்பு, மாநில சுயாட்சி குரல், தமிழர் அரசியல், பெண்களுக்கான உரிமை, விதவை வந்து இன்னைக்கு நான் விதவைகளுக்கு இட்லி கடை தானே நிறைய அரசியலை அந்த வசனங்கள், குறியீடு அரசியல், தியாகராயரை படத்துல காமிக்கிறது, நீதி கட்சி வரலாறு, பன்னீர்செல்வம் பேர் பிள்ளைக்கு பேர் வைக்கணும்னு சொல்றது, பெண் குழந்தைக்கு நாகம்மையார்னு வைங்கன்னு பெரியார் மனைவி பேரை சொன்னது, எவ்வளோ ஒரு ஆழமான குறியீடுகளை கொண்ட படம் வந்து பராசக்தி. அந்த படம் வலதுசாரிகளுக்கு எரியும். படம் வந்த காலகட்டத்திலையும் இருந்து இப்போ வரையும் பராசக்திங்கிறது அவங்களுக்கு எரிச்சலை தருது. அந்த படத்தின் பெயரை Rajinikanth சொல்றாரு, அண்ணாவை விட கரிஸ்மாட்டிக் லீடரா kalaignar இருந்திருக்காருன்னா பராசக்தி மாதிரி படத்தை தந்து அதன் மூலமாக ஒரு ஒரு மக்களிடம் ஒரு பார்வையை பெற்றாங்க அப்படின்னு கலைஞரை உயர்த்தி பேசுகிறார். எதுக்குன்னா சு வெங்கடேசனும் இப்ப இந்த இலக்கியம் எழுத்துன்னு வர்றதுனால கலைஞரோடு ஒப்பிட்டு அவர் சொல்றார். இது இங்கு வலதுசாரிகளுக்கு ஒரு சரியான மெசேஜ் அவர் சொல்றார். இது தமிழ்நாடு, நீங்க என்னதான் பண்ணாலும் இங்க kalaignar, அண்ணா இந்த அமைப்பிலிருந்து நீங்க விடுபட முடியாது. இப்ப Rajinikanth ஒன்றும் பெரிய திராவிட இயக்க சிந்தனையாளரோ இடதுசாரி ஒரு போராட்ட குணமுடையவரோ கிடையாது. நான் தொடக்கத்திலே சொன்ன மாதிரி அவர் யாருங்கிறதுக்கான வரையறை சொல்லிட்டேன். ஆனால் அந்த Rajinikanth கூட வலதுசாரிகள் பாரதிய ஜனதாவினர் இயக்கணும் அப்படின்னு வலதுசாரி பாஜகவினருக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய Rajinikanth கூட இங்கு kalaignar பெயரையோ இந்த திராவிட இயக்க திமுகவினுடைய பெயரை சொல்லாமல் ஒரு மேடையில் இருக்க முடியல.
அவர் அந்த அரசியலை சொல்றாரு. அவர் சொல்றது வந்து பாராட்டோ புகழோ கிடையாது, யதார்த்தத்தை சொல்றாரு. அந்த அளவுக்கு கரிஸ்மாட்டிக்கா இங்க கலைஞரும் பராசக்தியும் இருக்கு அப்படிங்கிறத Rajinikanth வந்து மேடையில இங்க பதிவு செய்கிறார். அப்புறம் இன்னொரு டீகோட், துரைமுருகனை பற்றி அந்த ஏவா வேலு புத்தக வெளியீட்டு விழால Rajinikanth பேசினார். நான் கூட அது பேசியிருந்தேன். அது துரைமுருகனுக்கு சொன்ன மெசேஜ் தான், அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. அதில் அவர் என்ன சொன்னார், சில ஓல்டு ஸ்டூடெண்ட் இருப்பாங்க, ரொம்ப கெட்டிக்காரங்க, ரொம்ப பிரில்லியன்ட், ஆனால் அந்த இடத்த விட்டு நகர மாட்டாங்க, புது ஸ்டூடெண்ட்டுக்கு இடம் தர மாட்டாங்க, அவங்களெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ நம்ம துரைமுருகன் இருக்காரு, நம்ம தலைவர் kalaignar கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டினவர் அப்படின்னு அவர் பெருமையாக சொல்கிற மாதிரி சொல்லி, தலைவா கட்சியில் வயசாயிருச்சு கொஞ்சம் ஒதுங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு dmkவோட குரலை இவர் சொல்கிற மாதிரியான ஒரு டோனில் ரஜினி பேசிட்டாரு. அந்த திமுக காரங்களாம் கை தட்டிட்டாங்க. உடனே கொஞ்சம் துரைமுருகன் டென்ஷன் ஆகி, வயசான நடிகர்லாம் நான் சினிமாவில் இருக்கலாம், நாங்கள் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி பேசி, அப்புறம் ரெண்டு பேரும் ஃபோனில் பேசி நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்கள் சமாதானமானாங்க 2-3 நாள். இப்போ நம்ம இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த துரைமுருகன் நிகழ்வில் இவர் திமுக ஆதரவாளர்கள் Rajinikanth ஐ சப்போர்ட் பண்ணாங்க. திமுக கட்சிக்காரங்களாம் ரஜினி சூப்பராக பேசியிருக்காரு, சூப்பராக பேசியிருக்காருன்னு உதயநிதி வந்து ரஜினி என்ன சொன்னாருன்னு கவனிச்சிங்களா அப்படின்லாம் சொன்னார். இருந்தாலுமே துரைமுருகனுங்கிற ஒரு திமுக மூத்த தலைவருடன் ஒரு சின்ன மனக்கருத்து வேறுபாடு வந்துருச்சே அப்படிங்கிறத ரஜினி இதுல சரி செய்யறாரு. அதுல சொல்றாரு, துரைமுருகன் விஷயத்துல நான் ஒரு விஷயம் சொல்லிட்டேன், ஆக்சுவலி நான் சொன்ன உடனே எல்லாரும் சிரிச்சிட்டீங்க, நீங்க ரசிச்சு சிரிச்ச உடனே நான் சொல்ல வந்ததை மீதியை மறந்துட்டேன் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஓல்டு ஸ்டூடெண்ட் தான் ஒரு கட்சிக்கான தூண்கள், சிகரங்கள், அவங்க இல்லாம ஒரு கட்சி கிடையாது. அதை வந்து Rajinikanth வந்து பதிவு செய்யறார். அப்ப இவர் என்ன சொல்றாரு, அன்னைக்கு நான் மறந்துட்டேன், இன்னைக்கு நான் சொல்றேன் அப்படிங்கிறார். அனுபவம் இல்லாத, திறமைசாலிகள் இல்லாத, மூத்தவர்கள் இல்லாத கட்சி எடுபடாது, அப்படி ஒரு இயக்கம் இருக்காது, ஒரு கட்சிக்கு மிகப்பெரிய பலம்ங்கிறது சீனியர் தான் அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செய்கிறார். அப்ப அனுபவம் மிக்க சீனியர்கள் ஒரு கட்சிக்கு பலம், அனுபவம் இல்லைன்னா அந்த கட்சிக்கு டிராபேக், அனுபவம் இல்லாத ஜூனியர்களை வச்சு வச்சு கட்சி நடத்த முடியாதுன்னு சொல்றாரு. இது யாருக்கான கன்வேனா, புதிதாக கட்சி தொடங்கிடக்கூடிய vijay கட்சி. vijay கட்சியை பற்றி வரக்கூடிய விமர்சனம், கட்சியில வந்து சீனியர் கிடையாது, அரசியல் தெரிஞ்சவங்க, விஷயம் தெரிஞ்சவங்க இல்லாம இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, இதை வந்து ஒப்பிடுகிறார் ரஜினி. vijay பேரை சொல்லவில்லை என்றாலும் அவர் சொல்ல வந்தது அதுதான், உன் கட்சியில அனுபவம் இல்லாத ஆட்கள் இருக்காங்களே, சீனியர் யாரும் இல்லையே. அப்ப திமுகவை பார்த்துக்கிறார், திமுகவை பார், இது வந்து சீனியர்களால் நிரம்பிய கட்சி, அனுபவம் அறிவும் ஆற்றலும் நிரம்பியவர்கள் கட்சி. இந்த விஷயத்த சொல்றாரு. பராசக்தி கலைஞரை சொல்றாரு, அண்ணாவை விட கரிஸ்மாட்டிக் லீடராகவும் வெற்றி பெறக்கூடியவராகவும் இருந்தாருன்னு இவ்வளவு விஷயங்களை இணைத்து அவர் சொல்லும் போது விஜய்க்கு சொல்றாரு, தம்பி அரசியல் நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, மூத்தவர்கள், அனுபவசாலிகள், சீனியர்கள் இல்லாம ஒரு கட்சி நடத்துறது அந்த கட்சி தேராது அப்படிங்கிறதையும் சொல்றார். எதையும் அழுத்தமா நிறுத்தி சொல்லைனாலும் 2-3 விஷயம். கடந்த முறை நான் திமுகவுக்காக பேசினாலும் துரைமுருகன் மனம் வருத்தப்பட்டது, அப்படி கிடையாது. துரைமுருகன் ஒரு தூண், ஒரு லெஜண்ட், அவர் இல்லைன்னா கட்சி கிடையாதுன்னு துரைமுருகனுக்காகவும் பேசிட்டாரு, திமுகவுக்காகவும் பேசிட்டாரு. அடுத்து விஜயை பார்த்து இப்படி ஒரு கட்சியை நீ தோக்கடிக்க முடியுமா அப்படிங்கிற செய்தியையும் லைட்டா அவர் சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு சீனியர், ஏன்னா சீனியர்கள் இல்லாத கட்சி அது ஜெயிக்கிறது, அது தேராதுங்கிற மாதிரி அவர் சொல்றது சீனியர் இல்லாத கட்சியை பார்த்து சொல்லக்கூடிய மெசேஜ் தான். அதையும் ரஜினி இந்த இடத்துல வந்து பதிவு செய்கிறார். ஸோ ரஜினியினுடைய பேச்சு அப்படிங்கிறதுல ஒரு அரசியல் இருக்கு. திமுக மேடையில் ஏறியதிலும் அரசியல் இருக்கு. அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஸ்கிரீன்ல வந்தப்பையும் ரெட்டலை இல்லைன்னா அது தேராது அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சார். அதுவும் உண்மைதான். ரெட்டலைங்கிறது அதிமுகவின் அடையாளம், அதை Rajinikanth பதிவு செஞ்சார். இந்த முறை சீனியர்கள் இல்லாத கட்சி தேராதுங்கிறார். ஸோ இதுல அழகான பொலிட்டிக்கல் டீகோடு இருக்கு. நீ எதிர்த்து நிற்பது, இன்னைக்கு விஜயன் நோக்கம் திமுகவை அழிப்பது. அப்போ அவர் திமுகவை பற்றிய ஒரு பில்டப் கொடுக்குறாரு, ஒரு பிம்பத்தை உருவாக்குறாரு Rajinikanth. என்ன பிம்பம்? kalaignar 1962 அதன் கட்சி நிறுவனர் அறிஞர் அண்ணாவை தோற்று போன போது கூட kalaignar தோக்கல. பராசக்தி, அவர் பராசக்தி படைத்தவர் kalaignar. அந்த விஷயத்தை அவர் பதிவு செய்கிறார். துரைமுருகன் மாதிரி சீனியர்கள் உள்ள கட்சி, அந்த கட்சியை வந்து தோற்கடிப்பது சாதாரணம் இல்லை. இது ரெண்டாவது மெசேஜ். மூணாவது மெசேஜ், vijay அவர்களே புதுசாக கட்சி தொடங்கியிருக்கீங்க, அவங்க கட்சியில் எத்தனை சீனியர் இருக்கிறாங்க, அனுபவம் மிக்கவர்கள் இருக்கிறாங்க, அந்த விஷயத்தையும் சொல்றாரு. விஜயினுடைய நிலையை சொல்றாரு. vijay யாரை அழிக்கணும்னு நினைக்கிறாரோ அந்த திமுகவினுடைய பலத்தை சொல்கிறார். திமுகங்கிறது வெறுமனே நீங்க அந்த ஓட்டர்ஸ் மட்டும் கிடையாது, திமுகங்கிற கட்டமைப்பு எப்பேற்பட்ட அமைப்புல இருந்து வந்தது, அண்ணா எவ்வளவு பெரிய தலைவர், அண்ணாவே தோற்று போனாலும் ஜெயிக்கக்கூடிய இடத்தில் kalaignar, kalaignar கண்ணிலே விரலை விட்டு ஆட்டுகிற அளவுக்கு சீனியாரிட்டி, விஷயம் தெரிஞ்ச கட்சியின் தூணாக இருக்கக்கூடிய துரைமுருகன் போன்றவர்கள், இது எல்லாம் பலமிக்க கட்சியாக திமுக இருக்கு. vijay அவர்களே நீங்க இந்த கட்சியை தான் எதிர்த்து நிக்கிறீங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து இந்த இடத்துல வந்து அவர் பதிவு செய்கிறார். ஸோ ரஜினியுடைய டீகோட் இதுதான். நேற்று பேசின விஷயங்களில் அவர் சொன்னதுல முக்கியமான செய்தியா இது போயிருக்கு. நேரடியா இல்லைனாலும் அதனுடைய உட்பொருள்ங்கிறது இதுதான். இதை வந்து விஷயம் தெரிஞ்சவங்க நேற்று பார்க்கும்போதே புரிஞ்சிருப்பாங்க. பலருக்கு இந்த வந்து ரஜினி யாரை சொல்றாருன்னு புரிஞ்சிருக்கும். இந்த முறை துரைமுருகனுடன் இருந்த மனக்கசப்பையும் சரி செய்துவிட்டு நடிகர் விஜய்க்கும் ஒரு அட்வைஸை ரஜினி ஒரு பெரியவருங்கிற முறையில கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த நேற்றைய நிகழ்வின் மூலமாக Rajinikanth திராவிட இயக்க மேடை, வலதுசாரி மேடையிலலாம் ஏறிட்டாரு, காங்கிரஸ் மேடையிலாம் ஏறிட்டாரு, இடதுசாரி மேடையில் ஏறவில்லை என்ற ஒரு இது இருந்தது. இடதுசாரி மேடையிலும் ஏறி ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, ஒரு சிபிஎம் கட்சி மதுரையில வந்தது மதுரைக்கு கிடைச்ச நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி சிபிஎம்முக்கு நீங்க ஓட்டு போட்டது நல்ல விஷயம், நல்ல கேண்டிடேட் மதுரைக்கு சிபிஎம் கிடைச்சிருக்குன்னு ரொம்ப வெளிப்படையா ஒரு இந்தியா கூட்டணி அலைன்ஸையும் ஒரு வாழ்த்தி பேசின அப்படி ஒரு கான்செப்டையும் அவர் பதிவு செஞ்சிருக்காருங்கிறது தான் நாம இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.